Ambulimama kathaigal.
முன்கோபியின் முகமலர்ச்சி. முத்தூர்ல முத்தையான்னு பெரிய பணக்காரர் இருந்தாரு. ஆனா அவர் முன்கோபி. யார் எதை சொன்னாலும் அதுல ஏதாவது ஒரு குற்றம் கண்டு கோபமா இருப்பான். இப்படிப்பட்டவனை ஊரார் முன்கோபி முத்தையான்னு பேரிட்டு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. முத்தையா ஒரு நாள் தன்னோட மனைவி கிட்ட, மோகனுக்கு திருமணம் செஞ்சிடணும், நான் பள்ளத்தூர் பணக்காரரான லக்ஷ்மணனோட மகள் சண்பகத்தை பார்த்திருக்கேன், அவளை நம்ம மோகனுக்கு மணம் செஞ்சு வைக்கலான்னு நினைக்கிறேன், நீ என்ன சொல்றேன்னு கேட்டான். அவளும் நீங்க என்ன சொன்னாலும் நானும் மோகனும் அதுபடி நடக்க தயாரா இருக்கோம்னு சொன்னா. இதுக்கப்புறம் முத்தையா தீர்மானிச்சபடியே மோகனுக்கும் சண்பகத்துக்கும் திருமணம் நடந்தது. சண்பகமும் தன்னோட கணவன் வீட்டுக்கு வந்தா. அவ வந்த நாள்லயே மோகன் அவகிட்ட, என்னோட தந்தை முன்கோபக்காரர், அதனால எச்சரிக்கையோட பொறுமையா நடந்துக்கன்னு சொல்லி வச்சிருந்தான். சண்பகம் பணக்கார வீட்டு பெண், வீட்டு வேலைகளை செஞ்சு பழக்கப்பட்டவளும் இல்லை. அவ மாமனார் எப்படிப்பட்டவரோன்னு பயந்துகிட்டே இருந்தா. முத்தையாவும் புதிதா வந்த மருமகள் பயந்துட போறாளோன்னு நினைச்சு தன்னோட கோபத்தை எல்லாம் முதல் ரெண்டு நாட்களுக்கு அடக்கிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் எல்லோர் மேலையும் எரிஞ்சு விழுந்து கோபத்தை காட்ட ஆரம்பிச்சான். ஒரு நாள் முத்தையாவோட மனைவி கறந்த பால் சொம்ப தன்னோட மருமகள்கிட்ட கொடுத்து அதை சமையலறையில கொண்டு போய் வைக்க சொன்னா. சண்பகமும் பால் சொம்பை எடுத்துட்டு வந்தப்போ அதை கவனிச்ச முத்தையா, ஏன் உன்னோட மாமியார் என்ன நொண்டியா முடமா, பால் சொம்பை தானே எடுத்துட்டு வந்தா தேஞ்சு போயிடுமான்னு கோபமா கத்தினா. அந்த கத்தலை கேட்ட செண்பகம் பயந்து நடுங்கி தன்னோட கையில இருந்த சொம்ப கீழே போட்டுட்டா. பால் முழுவதும் கொட்டி வீணாகிட்டு. அதனால நடுங்கி அவ கண்ணீர் வடிச்சுக்கிட்டே உள்ளே ஓடிட்டா. இதை பார்த்த முத்தையா திகைச்சு போனான். மறுநாள் மத்தியானம் முத்தையா வீட்டு வாசல்ல யாரிடமோ பேசிட்டு வீட்டுக்குள்ள வந்தான். அப்போ சண்பகம் ஒரு அழகான பீங்கான் பாத்திரத்தை துணியால தொடச்சிக்கிட்டு இருந்தா. அதை பார்த்த முத்தையா, இந்த வீட்டுல வேலைக்காரர்கள் எல்லாம் எங்க தொலைஞ்சு போனாங்க, மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு வேலை செய்யாம எங்கேயோ அலையிறானுங்க தடியன்கன்னு சத்தம் போட்டான். அதை பார்த்த செண்பகம் பயந்து நடுங்கி அந்த பீங்கான் பாத்திரத்தை கீழே போட்டுட்டா. அது உடைஞ்சி சுக்கல் சுக்கலா ஆகிட்டு. அழகிய வேலைப்பாடு கொண்ட அந்த பீங்கான் பாத்திரம் தான் கோபத்தால திட்டினதுனாலதான் உடைஞ்சுதுன்னு முத்தையா நினைச்சு தன்னையே நொந்துக்கிட்டான். இன்னொரு நாள் சண்பகம் தன்னோட கணவனுக்கும் மாமனாருக்கும் உணவு பரிமாறிக்கிட்டு இருந்தா. அவ சாம்பார் விட்டப்போ அதை ருசி பார்த்த முத்தையன், என்ன இது உப்பே இல்லையே, உன்னோட வீட்டில் உனக்கு சமையல் செய்ய கற்றுக் கொடுக்காமலே வளர்த்துட்டாங்களான்னு கோபமா சொன்னான். சண்பகம் பயந்து போய் சாம்பார் பாத்திரத்தை கீழே போட்டோன்னே அவ்வளவு சாம்பாரும் கொட்டி போனுது. தான் கத்துனதுனால தான் அப்படி நடந்ததுன்னு நினைச்சு முத்தையா வருத்தப்பட்டான். அன்னையிலிருந்து முத்தையா கொஞ்சம் சத்தமா பேசினாலே சண்பகம் பயந்து போய் கீழே விழ ஆரம்பிச்சா. இதை பார்த்த முத்தையன் வைத்தியரை அழைச்சிட்டு வந்தான். வைத்தியரும் அவளோட நாடியை பிடிச்சு பார்த்துட்டு, இவ உடம்புக்கு ஒன்றும் இல்ல, பயந்த சுபாவம் உள்ளவ, அதனால நீ கத்தாம மெதுவா பேசினா சரியாகிடுவான்னு முத்தையா கிட்ட சொல்லிட்டு போனாரு. அதை கேட்ட முத்தையன் மனசுல ஒரு கொந்தளிப்பே ஏற்பட்டுச்சு. தான் விரும்பி கொண்டு வந்த மருமகளோட நிலை தன்னால மோசமாவது பார்த்து அவன் ரொம்ப மனசு வருந்தினா. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் பொங்கல் பண்டிகை வந்தது. முத்தையாவோட மகள்களும் மாப்பிள்ளைகளும் அவங்களோட குழந்தைகளும் முத்தையாவோட வீட்டுக்கு வந்தாங்க. அன்னைக்கு மத்தியான சாப்பாடு ஆனோன்னு முத்தையா தன்னோட வயல்களை பார்க்க போயிட்டான். அதுக்கப்புறம் அங்கிருந்தவங்க சிரிச்சு பேசி கேலியும் கும்மாளமுமா பொழுத போக்கிக்கிட்டு இருந்தாங்க. முத்தையா வயல்களை பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தான். அது வரைக்கும் கலகலப்பா பேசிக்கிட்டு இருந்த எல்லோரும் அவனை பார்த்தோன்னே அமைதியாகிட்டாங்க. பிறகு எல்லோரும் எழுந்து போக முயற்சி பண்ணாங்க. அதை பார்த்த முத்தையா சிரிச்சுக்கிட்டே அவங்கள பார்த்து, ஏன் பேசாம எழுந்து போறீங்க? என்ன பார்த்தா பயப்படுறீங்க? இனிமே பயப்பட வேணாம். இன்னையிலிருந்து நானும் உங்களோட சேர்ந்து சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க போறேன், உட்காருங்கன்னு சொல்லிக்கிட்டே அங்க உட்காந்தான். அதை கேட்டு எல்லோரும் பலமா சிரிச்சு கைத்தட்டி ஆர்ப்பரிச்சாங்க.